புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
உலக மக்களின் நன்மைக்காக சென்னை அயனாவரத்தில் மாபெரும் ஜம்பு மஹாரிஷி மஹா யாகம் சௌமியா அன்புமணி துவக்கி வைத்தார். சென்னை அயனாவரம் வீரவன்னியர்கள் அவதார திருநாளான பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு உலக மக்களின் நன்மைக்காக ஜம்பு மஹாரிஷி மஹா யாகம் ஜம்பு மஹாரிஷி பேரவைத் தலைவர் பி அன்பரசன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவை பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி தொடங்கி வைத்தார். கோவை ஸ்ரீமத் தர்மராஜா சத்திரிய பீட ஆதீனம் சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளார் திருக்கரங்களால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த முக்கிய மடாதிபதிகள் ஆதீனங்களான பாஸ்கர சுவாமிகள், சூர்யானந்த சுவாமிகள், மாதாஜி பார்வதி அம்மையார், கந்தகுரு சித்தர் ஜெயக்குமார் சுவாமிகள் மற்றும் சிவனடியார்கள் ஆகியோர் முன்னிலையில் பேரவை குழுவினரால் இயற்றப்பட்ட ஜம்பு மஹாரிஷி ருத்ரவன்னியன் மந்திரமாலை ஸ்லோக மந்திரங்களோடு மகாயாகம் நடைபெற்றது. இந்த மகாயாகத்தில் 11 மகா கலசம், 108 யாக கலசங்கள் நிலைநிறுத்தி மங்கள இசை வாத்தியங்களுடன் பம்பை உடுக்கை ஒலிக்க பிரத்யேகமாக பேரவை குழுவினரால் இயற்றப்பட்ட ஜம்பு மஹாரிஷி ருத்ரவன்னியன் மந்திரமாலை ஸ்லோக மந்திரங்களோடு திருப்புகழ் திருவாசகம் ஓதி சங்குநாதம் ஒலிக்க போற்றி பாடல்களுடன் விசேஷ மூலிகைகளை கொண்டு மகாயாகம் நடைபெற்றது. இந்த வேள்வி விழாவை CR Bhaskaran பூர்ணாகுதி செய்து முடித்து வைத்தார். மேலும் இந்த விழாவில் கே பாலு, உ பலராமன், ஜெகவீர பாண்டியன், ஐனா கண்ணன், சக்தி கமலம்மான், MK Ravichandran, AK Prabhu, Malayam Sampath மற்றும் பலர் பங்கேற்றனர். கருமாரி கருணா இன்னிசை பாடல்களோடு நடைபெற்ற இந்த புனித யாக வேள்வியில் மக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிவன் மற்றும் ஜம்பு மஹாரிஷி அருளை பெற்றனர். இந்த விழாவில் சித்தர்கள் உருவாக்கிய தமிழ் நாள்காட்டியை சௌமியா அன்புமணி வெளியிட்டார். M Ravichandra Pallavan, P K Sekar, T Ravichandran, Pasupathi, Venkatesan, G Kumaravelu மற்றும் ஜம்பு மஹாரிஷி பேரவை நிர்வாகிகள் இந்த விழாவை ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே.
இன்று பங்குனி உத்திரம் மிகவும் மிகவும் புண்ணியமான ஒரு முக்கியமான ஒரு நாள். இந்த நாளில் வேள்வித்தீயிலிருந்து ருத்ரவன்னிய மகாராஜா சிவனின் வேர்வை துளியிலிருந்து வந்ததாக ஒரு ஐதீகம், ஒரு புராணம், ஒரு வரலாறு இருக்கின்றது. அந்த நாளை கொண்டாடும் விதமாக இன்று பல ஊர்களில் சிவன் கோவில்களில் இந்த பங்குனி உத்திர விழாவும் பங்குனி உத்திர வேள்வியும் இன்று மகா யாகம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையில் பொன்னியம்மன் கோவிலில் ஜம்பு மகரிஷி பேரவை சார்பாக எங்களுடைய அன்பு சகோதரர் அன்பரசன் அவர்களுடைய முயற்சியால் இந்த யாகம் தொடர்ந்து 25 வருடங்களாக நடந்து கொண்டிருக்கின்றது. கோவையிலிருந்து எங்களுடைய சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளார் அவர்கள் தொடர்ந்து இந்த யாகத்தை நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் ரொம்ப பக்தியோடு பயபக்தியோடு சென்னையில் உள்ள அனைத்து உறவினர்களும் இங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு திண்டுக்கல், தேனி, தருமபுரி போன்ற ஊர்களிலிருந்தெல்லாம் உறவினர்கள்லாம் வந்து இந்த யாகத்தில் பங்கு பெற்று எங்க ஒற்றவன்னிய மகாராஜாவின் அருளையும் மகா சிவனின் அருளையும் பெற்று நாங்கள் இங்கு திரும்பிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த விழா தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. மதியம் வரை இன்று வந்து சப்த யாகம், சப்த மகரிஷி யாகமும் ஜம்பு மகரிஷி யாகமும் கூடவே சப்த மகரிஷிகளுக்கான யாகமும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லோரும் நம்மளுடைய சிவபிரானின் அருளையும் உத்தரவீர வன்னிய மகாராஜாவின் அருளையும் பெற்று எல்லா வளமும் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்பதற்காக உலக மக்களின் நன்மைக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் நன்மைகள் அவர்களுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த யாகம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லோரும் அவர்களுடைய அருளை பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.